ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல முன்னணி இயக்குநர்களில் ஒருவரான கார்த்திக் சுப்புராஜ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோ திரைப்படத்திற்கு பிறகு யாரு கூட இணைய போறாங்க அப்படின்றக்கான ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருந்தது. தற்பொழுது கார்த்திக் சுப்புராஜ் இவங்களோட அடுத்த திரைப்படம் குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. ஸோ இதை பற்றி வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கார்த்திக் சுப்புராஜ் இவங்க எந்த ஹீரோ கூட இணைந்து படம் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ரெட்ரோ திரைப்படத்திற்கு பிறகு தன்னோட முடிவை முழுவதுமாக மாற்றி இருக்கிறாங்க. அதாவது பெரிய ஹீரோவை தவிர்த்து தற்பொழுது முழுக்க முழுக்க புது முகங்களை வைத்து ஒரு சிறிய பட்ஜெட் திரைப்படத்தை எடுக்க கார்த்திக் சுப்புராஜ் இவங்க திட்டமிட்டிருக்கிறாங்களாம். அதுவும் முதல்ல சர்வதேச திரைப்பட விழாக்களில் அந்த ஒரு திரைப்படத்தை அனுப்பி வைத்துவிட்டு அதன் பிறகு திரையரங்குகளில் ரிலீஸ் செய்ய திட்டமிட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகிருக்குது. கார்த்திக் சுப்புராஜின் இந்த முயற்சி பலரையும் கவனம் ஈர்த்திருக்குது. புது முகங்களை வைத்து டைரக்டா தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணாம சர்வதேச திரைப்பட விழாக்களுக்கு அந்த திரைப்படத்தை அனுப்பிட்டு அதன் பிறகு தான் தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண போறாங்களாம். ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.